நான் சொல்லணும். நடந்து வந்துட்டு இருக்கேன். வெடி வச்சிருக்காங்கன்னு சொல்லு. எதனா ஆயிடுந்தா யார் பதில் சொல்ல?
சாலையில் பட்டாசு வெடிச்சிருக்காங்களா, அது அந்த பொண்ணு மேலே படாமல் உயிர் தப்பி பதட்டத்தை அந்த பொண்ணுகிட்ட ஹிந்தி திணிப்பு நோட்டீஸை கொடுத்துருக்காங்களாம். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹிந்தி திணிப்பு நோட்டீஸுங்கிறாங்களே, அது யார்? விஜயோட ஸ்கூல்லையா, இல்லை எந்த ஸ்கூலில், எந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஹிந்தி திணிப்பு நோட்டீஸ் இருக்குது அப்படிங்கிற தமிழகத்தில் சொல்லிட்டிங்கன்னா நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவேன். இல்லை சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் இருக்கா, இல்லை கவர்மெண்ட்டோட ஸ்கூலில் இருக்கா, இல்லை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் இருக்கா? ஆனால் தமிழகத்தில் இந்த ஸ்கூல் தானே இருக்குது. இந்த ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் ஹிந்தியை திணிச்சிருக்காங்க, எந்த ஸ்கூலில் நடத்திக்கிட்டு இருக்காங்க, எந்த ஸ்கூலில் நிப்பாட்ட முடியும், அது யார் யார் ஸ்கூலு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டிங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சு போகும். அதை கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதை கொஞ்சம் சொல்லிட்டிங்கன்னா இதாயிரும்ல. அப்புறம் எப்படி நீங்கள் சொல்லலைன்னா, எந்தெந்த ஸ்கூலுன்னு சொல்லலைன்னா இந்த எங்களுக்கு எந்த ஸ்கூலில் திணிக்கிறாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இந்தந்த ஸ்கூலில் திணிக்கிறாங்கப்பா, அப்போ இந்தந்த ஸ்கூல்லலாம் சேரக்கூடாதுன்னு. அதை கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?